அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, திருப்பதி வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்போடு இருக்க என்ன காரணம், அதே போல் பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து செல்ல விரும்பக்கூடிய காரணங்கள் என்ன, அதே போல் அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு சென்று செய்கின்றார்கள், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு சென்றதீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனை போடுங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். திருப்பதிக்கு செல்ல விரும்பக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காரணங்கள் இருக்கிறது. திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்கள் வரும், அதேபோல் வியாபாரங்கள் வந்து செழிக்கும், செல்வ வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க, பொருளாதார நிலை மேம்படும் என்று திருப்பதி செல்வ செழிப்போடு இருப்பதற்கும் திருப்பதிக்கு சென்று வரக்கூடிய பக்தர்கள் செல்வ வளம் பெறுவதற்கும் என்ன காரணங்கள் தெரியுமா? இப்போ அதனைத் தொடர்ந்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கொங்கணர் என்ற சித்தர் சித்தர்களினுடைய மிகவும் வித்தியாசமானவர். எல்லா சித்தர்களுமே அருள் பாலிக்கக்கூடிய ஈசனிடம் வேண்டி ஊதி மலையில் கொங்கணரும் சித்தர் ஆனார் என்பது குறிப்பிடத்தக்கது. போகரை நினைத்து தவம் செய்து திருமாலையை தேவரிடம் தீட்சை பெற்ற பின்பு நாடு முழுவதும் வலம் வந்தார். நாடு முழுவதும் பல இடங்களில் மக்கள் ஏழ்மையின் நிலையை வந்து கண்டு மனம் வருந்திய கொங்கணர் ஈசனை நோக்கி தவம் புரிந்தார். ஈசனினுடைய அம்சங்களில் ஒன்றான பைரவமூர்த்தியினுடைய அருளால தங்கம் எப்படி செய்ய வேண்டும் என்ற ரசவாத வித்தைகளில் ஒன்றை கற்றுத் தேர்ந்தார். மற்ற சித்தர்களுக்கு மாறாக கொங்கணர் மக்களினுடைய ஏழ்மையும் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் என்று தான் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கொண்ட ரசவாத விதியை பயன்படுத்தி புவியியல் குவியலாக வந்து தங்கத்தை உருவாக்கி மக்களுக்கு வழங்கினார். கொங்கணர் இவ்வாறு செய்ய துவங்கும் பொழுதே மற்ற சித்தர்கள் இவரை கடுமையாக வந்து எச்சரித்தனர். அதை கவனத்தில் கொள்ளாது தொடர்ந்து மக்களுக்கு தங்கத்தை வழங்கிய வண்ணம் இருந்தார். இலவசமாக தங்கம் கிடைப்பதால் பெருமகிழ்ச்சி அடைந்த மக்கள் தங்களுடைய பொறுப்பையும் கடமைகளையும் மறந்து செயல்பட்டு வாங்கினர். இதனால நிம்மதியும் அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு அநீதிகள் வந்து அரங்கேற துவங்கின.
மேலுமே கொங்கணர் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தானே இதை நான் செய்தேன் என்று மனம் வருந்திய கொங்கணர் ஊதிமலையை விட்டு வெளியேறினார். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை எப்படி வந்து தயாரிப்பது என்ற ஓலைச்சுவடிகளையும் வந்து பார்த்திங்கன்னா எரித்தார் என்று கூறப்படுகிறது. இதற்கு பின்னும் இவருக்கு பலவிதமான இன்னல்களும் தொல்லைகளும் தொடர சிவபெருமானிடம் வந்து பார்த்திங்கன்னா சரணகதி அடைந்தார். அப்போது ஈசன் பொன்னை உருவாக்கிய புகழ் கொண்ட சித்தனே திருமலைக்கு சென்று சமாதிக்குள் என்று கூறினார். கொங்கணரும் ஈசனினுடைய வாழ்க்கையை ஏற்று திருப்பதிக்கு சென்று திருமலையை வந்து வணங்கி பின்பு சமாதி அடைந்தார். கலியுகம் இருக்கக்கூடிய காலம் வரையிலுமே என்னை காண வரக்கூடிய பக்தர்களுக்கு பிணி நீங்கியும் செல்வம் அளித்தும் காத்தருள்வாய் என்று கொங்கணரிடம் வந்து கூறினார். தங்கத்தை உருவாக்கக்கூடிய ரசவாதம் தெரிந்த சித்தர் திருமலையில வந்து இருப்பதனால தான் திருப்பதி செல்வ செழிப்போடு வந்து இருக்கிறது என்றும் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாம் வாழ்வில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் ஏற்றமும் வந்து கிடைக்கிறது. திருப்பதி கோயிலில் மூலஸ்தலத்தில் வந்து இருக்கக்கூடிய சுற்றுப்பாதையில சித்தருக்கு விசேஷமான பூஜைகளும் நடப்பதாக வந்து சொல்லப்படுது. இந்த பூஜைகளில் கலந்து கொள்வதற்கு பக்தர்களுக்கு அமைதி இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சில காலத்திற்கு முன்பு சுற்றுப்பாதையில இருந்து இவரது ஜீவசமாதி அகற்றப்பட்டு பாபாஜியினுடைய திருவிடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. பாபாஜி திருவிடம் வந்து பார்த்திங்கன்னா செல்வதற்கு திருப்பதியில் வாகன வசதிகள் உள்ளன. தொட்டதெல்லாம் பொன்னாகும். கொங்கணரினுடைய ஜீவசமாதிக்கு அருகில் இருக்கக்கூடிய மரத்தை மற்றும் மரத்தின் இலைகளை வழிபாடு செய்யும் பழக்கமும் இருந்து வருகிறது. மேலுமே திருப்பதி உண்டியலினுடைய சுவாரஸ்யங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கக்கூடிய பக்தர்கள் உண்டியல் காணிக்கை செலுத்துவதற்காக சுமார் ஏழு அடி உயரத்தில் துணியாலான பிரம்மாண்டமான உண்டியலை கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். இந்த உண்டியலுக்கு கவாலம் என்ற பெயரும் உண்டு. இறைவன் தானாகவே விரும்பி வந்து எழுந்தருளிய தலங்கள் மிகவும் சிறப்புக்குரியவை. அப்படி திருமால் விரும்பி எழுந்தருளிய திருத்தலங்களாக திருவேங்கடம், திருவரங்கம், அதேபோல் ஸ்ரீ முஷ்ணம் இது போன்ற பல இடங்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. இவற்றுள் திருவேங்கடம் என்கின்ற திருமலை திருப்பதி பிரசித்தி பெற்றது. இங்கு அருள்பாலிக்கும் வெங்கடாஜலபதி, சேசாலம், வேதசாலம், கருடாசலம், விருஷாபத்திரி, அஞ்சானந்திரி, அதேபோல் நாராயணகிரி, வெங்கடாசாலம் ஆகிய ஏழு மலைகளுக்கு சொந்தக்காரர். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை ஏழுமலையான் என்று அழைக்கின்றார். ஸ்ரீ வெங்கடாசேச பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா கோவில் கொண்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா திருமலை என்றும், அவருடைய தேவியான ஸ்ரீ பத்மாவதி தாயார் குடிக்கொண்டுள்ள மலை அடிவாரம் திருப்பதி என்றும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டாலுமே பெருமாள் குடிக்கொண்ட இடம் மேல் திருப்பதி எனவும் தாயார் குடிக்கொண்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா கீழ் திருப்பதி எனவும் வந்து அழைக்கப்படுவதே வழக்கமாகும். உலகிலேயே மாபெரும் பணக்கார கடவுள் யார் என்று கேட்டால் சிறு குழந்தை கூட திருப்பதி வெங்கடாஜலபதி என்ற யோசிக்காமலே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிவிடும். அந்த அளவுக்கு இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரசித்தமானவர்.
திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கக்கூடிய பக்தர்கள் உண்டியல் காணிக்கை செலுத்துவதற்காக சுமார் ஏழு அடி உயரத்தில் துணியால் ஆன பிரம்மாண்டமான உண்டியலை கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். இந்த உண்டியலுக்கு கவாலம் என்ற பெயர்கள் உண்டு. இந்த பிரம்மாண்ட உண்டியல்கள் நிரம்பியதுமே திருப்பதி வேதஸ்தான ஊழியர்கள் உடனடியாக அதனை வந்து பார்த்திங்கன்னா அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைத்து விடுறாங்க. காலியாக இருந்த உண்டியல் ஒரே நாளிலேயே பார்த்திங்கன்னா நிரம்பி வேறு உண்டியல் மாற்றக்கூடிய நிகழ்வு திருமலையில் மட்டும்தான் சாதாரணமாக வந்து நடக்கும். மேலுமே பக்தர்கள் உண்டியல் காணிக்கை செலுத்துவதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களானது வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க செல்லக்கூடிய பக்தர்கள் கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய சாமியை தரிசனம் செய்துவிட்டு அதேபோல் பிரகாரத்தை வலம் வரக்கூடிய வழியில தான் காணிக்கை உண்டியல் வைக்கப்பட்டிருக்கும். அதில் காணிக்கை செலுத்துவதற்கு கூட பலரும் வந்து பார்த்திங்கன்னா வரிசையில் நின்றுதான் செலுத்த வேண்டும். அப்படி காணிக்கை செலுத்துவதற்காக வரிசையில் நிற்கும்போது ஒருவருடைய காணிக்கை செலுத்தும் நேரத்தில் உண்டியல் நிரம்பிவிட்டது என்பதை வந்து பார்த்திங்கன்னா வேதஸ்தான ஊழியர்கள் அறிந்தால் அந்த நபரை ஒரு ரூபாயாக இருந்தாலும் உண்டியலில் செலுத்த அனுமதிக்க மாட்டார்கள். அந்த நபர் அங்கேயே தடுத்து நிறுத்தப்பட்டு நிரம்பிய உண்டியல் சீல் வைத்து அகற்றி அதே இடத்துல வேறு உண்டியலை வைத்து விடுவார்கள். இப்போது முதலில் நின்ற இரண்டு பக்தர்கள் புதிதாக வைக்கப்பட்ட உண்டியலில் காணிக்கை செலுத்தியதும் அவர்கள் இருவரையுமே திருப்பதி வேதஸ்தான ஊழியர்கள் தங்களுடன் அழைத்து செல்வார்கள். உடன் சீல் வைக்கப்பட்ட உண்டியலையும் அவர்கள் எடுத்து செல்வார்கள். சீல் வைக்கப்பட்ட உண்டியலானது காணிக்கை என்னும் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்படுத்தப்படும். அப்போது வேதஸ்தான ஊழியர்கள் தங்களுடன் அழைத்து வந்த இரண்டு பக்தர்களிடம் இந்த உண்டியல் நிரம்பிவிட்டது, இதை கச்சிதமாக சீல் செய்து எடுத்துக்கொண்டு போனார்கள், அப்போது நான் உடன் இருந்தேன் என்று சாட்சி கையெழுத்து வாங்கி கொள்வார்கள். வங்கியில் கடன் வாங்கிய ஒருவருக்காக நம்ம போடும் சாட்சி கையெழுத்து போன்றதல்ல இது. இந்த கையெழுத்தை நாம் தைரியமாக போடலாம். இது பார்த்திங்கன்னா சம்பிரதாயத்திற்காக தான் செய்யப்படுகிறது. அது சரி, சிசிடிவி கேமராக்கள் கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா பல பகுதிகளை வந்து கண்காணித்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் இது போன்ற ஒரு நடைமுறை வந்து தேவையா என்றுதான் பலருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தோன்றும். ஆனால் தொடக்க காலத்தில், அதாவது கேமராக்கள் இல்லாத காலத்தில் பின்பற்றப்பட்டு வந்த இந்த நடைமுறையை ஒரு சம்பிரதாயத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றும் திருப்பதி வேதஸ்தானம் கடைபிடித்து வருகிறது. இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இறைவனினுடைய உண்டியல் காணிக்கைக்காக கையெழுத்திட்ட அந்த இரண்டு பக்தர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஏழுமலையானை இலவசமாக, அதுவும் வெகு அருகில் சென்று தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை வேதஸ்தானம் வந்து வழங்குகிறது. இந்த தரிசனத்தின் போது அவர்களை யாரும் சீக்கிரம் சீக்கிரம் என்று அவசரப்படுத்த மாட்டார்களாம். அதனால் நின்று நிதானமாக ஒரு முறை ஏழுமலையானை தரிசனம் செய்யும் பாக்கியமானது அவர்களுக்கு கிடைக்கிறது.
உலகம் முழுவதும் உள்ள ஆலயங்களில் வழிபடக்கூடிய பக்தர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த காணிக்கைகளை உண்டியலில் செலுத்துவதை வாடிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா வைத்திருக்கின்றார்கள். ஆனால் திருப்பதியில் மட்டும் எந்த ஆலயத்திலுமே இல்லாத அளவுக்கு பணம் கொட்டோ கொட்டு என்று வந்து பார்த்திங்கன்னா கொட்டுவதற்கு என்ன காரணம்னா, அதற்கு புராணத்தில் இருந்த ஒரு நிகழ்வை நம்ம வந்து பார்த்திங்கன்னா படித்திருப்போம். திருப்பதி ஏழுமலையானுடைய திருமணத்திற்காக எப்படி வந்து பார்த்திங்கன்னா கடன் பெற்றார், அந்த கடனை எப்படி திருப்பி செலுத்தலாம் என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதைகள் உள்ளன. இதை பற்றி அறிந்தவங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.